الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على خاتم النبيين محمد وآله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين كلهم أجمعين أما بعد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وَيُتَبِعُونَ الطعام به مسكينا ويتيما واسيرا فقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم ليس المؤمن الذي يشبع وجاره جارع الى جنبه او كما قال عليه الصلاه والسلام. فاسد القريه سعود الاكلين நமக்கு தந்த அவசியமான கடமைகளை உள்ளடங்கி இருப்பதோடு அதிகப்படியான பல நல்ல பண்புகளை உள்ளடக்கிவிட்டது அருமை சாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் கடமைகள் நூறு மாத்திரம் நிறுத்திக் கொள்ளவில்லை கடமைகளை கடந்து நண்பன் மகளை மேற்கொண்டு அல்லாம பொருத்தத்தை பெற்றார்கள் நாம பார்த்திருந்த ஒரு இடத்தில் ஒரு வேலை செய்கிற இடத்தில் நாம் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று சொன்னால் கடமையை மாத்திரம் செய்தால் அந்த நல்ல பயிர் கிடைக்கிறது என்ன சொல்லுவாங்க சம்பளத்துக்கு வேறு பார்க்கிறார் காலையில பத்து மக்களுக்கு வராது சாயந்தரம் ஆறு மணிக்கு அதனால பயிர் என்பது அவசியமான காரியங்களை செய்வதால் என்ன செய்யணும் இந்த கடமையை தாண்டி ஒரு அதிகப்படியான பணிப்பு ஈடுபாடு இன்ட்ரெஸ்ட் இன்னுமே ஏதாவது மேன்மெச்சரமான காரியங்கள் கிடைக்காதா ஏதாவது நம்ம செய்ய மாட்டோமா முதலாளிக்கு பெரியமான காரியத்தை அவ நெருக்கத்தை பெற மாட்டோமா சபலத்தை இன்க்ரீஸ் பண்ண மாட்டோமா என்றுதான் யோசிப்பேன் இது துணியாவது இதே மாதிரி தான் பெரியவர்களே வறுமையில எல்லாருடைய நெருக்கத்தை உயர்ந்த படித்தரங்களையும் நாம் அடைவதற்கு தெரிந்து கொள்ளக்கூடாது கொஞ்சம் அப்படி நன்றி பண்புகள் என்ன தெரிந்து அறிந்து அதையும் நான் எடுத்து அப்ப நற்பண்புகளின் ஒன்று உணவளிப்பது உணவளிப்பதும் நான் ஆச்சரியப்படுகிறேன் அந்த உய நிராகரித்தவர்கள் அல்லது பெரும்பாவும் செய்த மக்கள் பெரும்பாவும் செய்த மக்கள் அதாவது தொழவே இல்லாமல் தொழாமல் நற்பண்புகளை மேற்கொள்ளாமல் இருந்த மக்களுக்கு கொடுக்கிறான் கொடுக்கிற ஒரு பேசுகிறார் என்று வைத்து அவர்கள் பேசும் கொள்கிறார் அதாவது நரகவாதம் என்று கேட்கிறார் இந்த சக்கர் என்கிற நரகத்தில் போட்டது என் அந்த நரகத்தின் உங்கரை இந்த நரகத்தில் கொண்டு சேர்த்தது என் அவர் சொல்லக்கூடிய காரணங்கள் பார்த்தேன் ரெண்டுக்குமே ஈமான் பொறுத்தவாரு அந்த நாளைக்கு கிடக்கிறோம் அப்படிங்கிற அந்த வீசனும் அங்க ஒரு கருத்துல வருது இன்னொரு கருத்து நாங்க வந்து நற்பண்புகளை மேற்கொள்ளல கடமைகளை பாருங்கள் லம்னக்கும் மின முசின நாங்கள் துருகையாளிகளோடு சேர்ந்தே கதை ஆற்று கொள்ளவில்லை

தொருகையாள பொருக்காகவும் எங்களோடு சேர்ந்து நாங்கள் இங்கே தலை ஆக்கிக் கொள்ளவில்லை இன்னொரு பொருள் நமக்கான ஒரு பாடம் ஆகிடுவோம் எப்படி அந்த கரகத்திலே போடப்பட்ட மக்கள் சொல்கிறார்கள் நாங்கள் ஊரிலே உலகத்திலே தொருகையாளர்களோடு சேர்ந்து எங்களை நாங்கள் ஆக்கிக் கொள்ளவில்லை அடுத்த ஒன்னொன்னு ஒன்னொத்தி மெசுக்கி நாங்கள் ஏழை எளியூருக்கு உணவு நிறகத்திலே கொண்டு போய் சேர்த்த ரீசன்களை காரணங்களை கொண்டு சொல்லும் போது மிஸ்கின்களுக்கு ஏழைகளே மக்களுக்கு நாங்கள் உணவு என்று சொல்வதை பார்த்தால் அவசியமான கடமைகளை தாண்டி நற்பண்புகளை சமயத்தில் நாம் கைவிட்டு விட்டால் அதுவும் கடகத்தில் கொண்டு தெரியவில்லை ஒரு சின்ன ஒரு பயம் வரும் அதனால சந்தார்க்க பிறருக்கு உணவளிப்பது என்பதை ஒரு வலியுறுத்தி சொல்கிறார் பல இடங்கள் சொல்றாங்க வலியுறுத்தி அல்லாவும் நல்ல பற்றி சொல்லும் போது வயிற்றை மூலம் செய்யணும் நல்ல படிபட்டவர்களால் அவர்கள் உணவளிப்பார்கள் மனம் வந்து ஆசையோடு ஆதரவு அல்லாமி அந்தஸ்திகளும் பெறணும் எண்ணத்தோடு விஸ்கீரர்களுக்கு அனாதிகர்களுக்கு கைதிகளுக்கு உணவளிப்பார்கள் அவங்க சில மலைப்பிரிவர்களை சொல்ல வந்தது அதிர்ந்து நேற்று வரைதான் விருப்பங்களை தெரிந்தோம் விருப்பம் என்று தெரியுமா அவர்கள் சொல்லுகிறார்கள் எனக்கும் மூன்று விஷயங்கள் பிடிக்கும் இந்த ஒரு என்ன அவங்களுக்கு கொடுத்தவர்களுக்கும் இப்படி இப்படி ஆசை பாருங்க இந்த எல்லா ஆசையும் சேர்ந்து நம்ம இருந்துச்சு மதுமையில சாபாக்களின் அவங்களுக்கு உள்ள அந்த பண்பு எல்லாமே புனிதமாட்டீங்க பாருங்க உஸ்மான் அந்த பண்பு இருக்கின்றார் அவர்கள் பசிப்பவருக்கு வலிகாக உணவு அளிப்பவருக்கு நடந்து போயிட்டு இருக்கோம்

முஸ்லிம்களுடைய பசியை போக்க முஸ்லிம்களில் பல அடிமைகளை உருவெட்டுக்காதத்துக்கு ஒரு எத்தனை அணியை உறுப்பிடுவாங்க அவங்க மிகப்பெரிய பணத்தை ஆனால் அந்த வசதிகள் அனைத்தையும் மூவன்களின் பசி போக மூவீன்களின் கவலை தீர்க்க மூவீன்களின் கஷ்டம் தீர்க்க அதை பயன்படுத்தப்படும் ஒரு தடவை உஸ்மான் நதீனாருடைய அந்த லாபங்கள் லாபங்களில் சுமந்து ஓட்டணும் வியாபாரிகளுடைய லாபங்களில் சுமந்த ஓட்டகம் நதீனாவுக்கு கேள்விப்பட்டேன் நதீனாவில் உண்டான உள்ளூர் வியாபாரிகள் இல்ல அப்படின்னு குமுனிச்சா உஸ்மான் நதீனாட்டம் தெரியவில்லை வெளியூர்ல இருந்து வரக்கூடிய குரல்களை வியாபாரிகள் அப்படியே ஒரு மொத்த குத்தகைக்கு வாங்கி வந்துட்டு அவங்க அந்த சட்டைகள்ல ஒரு ஆயிரத்தி மொத்தம் போடு வச்சு அந்த காலத்துல இருந்து இருக்கு இந்த கிராமத்திலிருந்து காய்கறிகள் கொண்டு வருவாங்க அதை வந்து இந்த முத்தை வியாபாரம் காய்கறி வாங்கிட்டு அவங்களுக்கு ஒரு காசை கொஞ்சம் கூட வச்சிருப்பாங்க இதோட வச்சுக்கிட்டு தேவைகள் அவங்க விருந்தபடி அவங்க நினைச்ச காசுமே நாம அவங்களுக்கு ஒரு குறைஞ்ச காசை கொடுத்துட்டு அவன் நிறைய காசு ஒரு வகையான ஒரு இடைத்தரக தொழில் கை அப்பமான நகைக்கானவங்களுடைய அந்த வியாபாரத்துறை வருது ஷாவத்தி சுமந்த ஒற்றகங்கள் வந்து கேள்விப்பட்ட வீட்டு முன்னால கூடி நாங்க ஒரு கூட இவ்வளவு தயவு செஞ்சு யாரும் பேச வரல நான் வந்து அதை வந்து அதிகப்படியான லாபத்துக்கு நான் அவங்க ஆள் கட்டி பேசிட்டேன் நான் வந்து கொடுத்துட்டேன் என்னங்க செஞ்சீங்க நாங்களும் நினைக்கிறோம் இவ்வளவு வேறையாங்க நீங்க கொடுத்தீங்க நம்மள விட்டு வெளியூர்ல கொடுக்கணும்

மக்கள் எல்லாம் குடிக்கிறது போல அவர் பெரிய காசு ஒரு கிளாஸ் உதாரணம் உதாரணமா இருக்கிற காசு பார்த்தா மனசு இல்லை சுவையாவே இல்ல அப்போ சொன்னாங்க உங்களில் யார் அந்த யூதரிடத்துல உண்டான மிகித ரூமா ரூமா என்னும் கேரட்டி வாங்கும் அவருக்கு சொற்கைத்தை பொறுப்படுக்கா அவருக்கு தான் என்ன செய்ய சொற்கை பொறுப்பழுக்காங்க ഉസ്മാൻ നാട്ടിട്ട് പോയി തരാം ഇല്ലാതെ ഐഡിയ അവൻ കാസിലൊക്കെ ഇവർ വാങ്ങി ഫ്രീയ കൊടുത്ത കേട്ടിരിക്കും ഇപ്പം എന്നാ വന്ന് രണ്ട് പേര് എനിക്കൊരു നാളെ കരട് ചെന്നാ അത് കരട് ചെന്നോ അവ நமக்கு சேர்வது கிடைச்சதுன்னு சொல்லிட்டு சரி இவங்க என்ன செஞ்சாங்க பாதி கவரை காசு ஆசை தன்னுடைய நாள் இருந்த அந்த நாள்ல முஸ்லீம்களுக்கு அவரை எவ்வளவு தன்னை கிடைக்கும் நாள் இலவச தான் கடையில ஏதாவது அந்த பெரிய இருக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு

நல்ல காய் நம்ம அது போல தென் பண்புகளை கொண்டு வார்கள் தோறாங்க